நமஸ்காரம். 2025ஆம் வருட ஆகஸ்ட் மாத மகர ராசிக்காரர்களுக்கான பலன் இந்த வீடியோ. ஸோ பொதுவாக இந்த மாதம் அப்படிங்கிறது சில பிரச்சனையிலிருந்து வெளியே வரக்கூடிய மாதமாக வந்து இந்த மாதம் பார்க்கப்படுறது. எந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக புரியும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ இந்த மாதம் அப்படிங்கிறது சுக்கிரன், புதன், குரு இவங்க 3 பேரும் மிதுனத்தில், சூரியன் கடகத்தில், சூரிய பகவான் ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு அப்புறமா சிம்மத்துல வந்து சஞ்சாரம் பண்றாரு. கேதுவும் சிம்மத்தில் இருக்காரு. ஸோ செவ்வாய் வந்து கன்னியில், ராகு வந்து கும்பத்தில், சனீஸ்வரர் மீனத்தில். இது இந்த ஆகஸ்ட் மாதத்தின் கிரக நிலைமைகள். ஸோ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி எந்த மாதிரியான பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வர போறீங்க, இல்லைன்னா எந்த மாதிரியான பிரச்சனைக்குள்ள நீங்க உள்ள போக போறீங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலியமா நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ மகரத்திலிருந்து 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சொந்த வீட்டிலே 6ஆம் வீட்டிலே இருக்காரு அப்படின்றதுனால நீங்க வந்து அளவுக்கு கடந்த ஏதாவது உங்க சக்திக்கு தாண்டி கடன்கள் ஏதாவது வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் எல்லாமே இந்த மாதத்தோட உங்களுக்கு சரியா போயிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கடனை வந்து கொடுக்க ஆரம்பிப்பீங்க. இல்லை எதுக்கு வேற எதுக்காவது ஒரு மணிக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபைனான்ஸ் வந்து உங்க கையில வந்து சேரும். அதை வந்து நீங்க கொடுத்து செட்டில் பண்ணுவீங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுறது. இந்த கமிட்மெண்ட் இல்லாம, அதாவது கடன் இல்லாம நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து கடனாளி ஆக போறீங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ நீங்களே ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது ஒரு இஎம்ஐக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து நீங்க வந்து ஃபேஸ் பண்ணாம இருக்கலாம். ஒருவேளை நீங்க நான் கடன் வாங்க மாட்டேன், காசு செலவு பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த மாசம் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஏதாவது அன்வான்டான ஹெல்த் இஷ்யூ அப்படிங்கிறது வரும். அது மேஜர் லெவல்ல கொண்டு போகிறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதனால நீங்க அவசியமா ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்குள்ள போகணும் அப்படிங்கிறத நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தயவு செஞ்சு ஃபைனான்ஸுக்கு வந்து யோசிக்காதீங்க, கமிட்மெண்ட்டுக்கு நீங்க யோசிக்க வேண்டாம். நீங்க தைரியமா வந்து கடனை வாங்கலாம், இஎம்ஐக்குள்ள இறங்கலாம். ஸோ அடுத்தது கரெக்டா பிரகஸ்பதியும் அங்கேயே இருக்காரு, சுக்கிரனும் அங்கேயே இருக்காருன்றதுனால நீங்க வந்து இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து வாங்குனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் பார்க்கப்படுறது. இல்லைன்னா வந்து இந்த அன்வான்டான பொருள் மற்றவங்களுக்கு பொதுவாகவே வந்து இந்த மேக்கப் ஐட்டம்ஸு, ட்ரெஸ் ஐட்டம்ஸு, இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் வந்து மேக்சிமம் ஒரு லௌகீகமாக இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு அதில் பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் வராது. பட் ஆனால் நீங்கள் அந்த மாதிரியான ஆப்ஜெக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு 100% ஃபேவரபுளான ஒரு மாசமாக வந்து அமையும். அது வந்து ஒரு நல்ல விஷயமாகவும் பார்க்கப்படுறது ஒன்று. அடுத்தது 7ஆம் வீட்டிலிருந்து சூரிய பகவான் 8ஆம் வீட்டில் கேத்துவுடன் சேர்றாரு அப்படின்றதுனால உங்களுக்கு இந்த கல்யாணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது போயிட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து இந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு முன்னாடி அந்த பிரச்சனை அப்படிங்கிறது சரியா போயிடும். ஒருவேளை சரி ஆகலை அப்படின்னா ஆகஸ்டுக்கு அப்புறமா அது இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் ஆகும். ஸோ நீங்க வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை வந்து எங்களுக்கு அனுப்பி ஆலோசனை பண்ணி அதுலேருந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்லையாங்கிறத பார்த்து, பிரச்சனை இருந்தால் அது சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் லைஃப்பை நீங்கள் கைடு பண்ணுறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் எல்லாருக்கும் சௌகரியமாக இருக்கும். ஒருவேளை இல்லை நம்மளால அந்த அளவுக்கு போக முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு 4-5 மாசத்தை இந்த விஷயத்தை தள்ளி போடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயமா பார்க்கப்படுறது. காரணம், 8ஆம் வீட்டில் 8ஆம் அதிபதி 1, அது பெரிய அளவில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாலும் கேது கூட சேர்றாரு. ஸோ அது கொஞ்சம் ஒரு பெரிய டஃப்பான விஷயம். நிறைய உடம்பு சரியில்லாமல் போகும். அதே மாதிரி பொதுவாகவே உங்களுக்கு ரோகஸ்தானத்துல 3 கிரகம் இருக்குன்றதுனால இப்படி நடக்கும். அது ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது அடிபடும், கீழே விழுவீங்க, இல்லைன்னா உங்க மேல ஏதாவது வந்து விழும், வண்டியில போகும்போது கீழே விழுவீங்க, திடீர்னு வந்து மயக்கம் போட்டு கீழே விழுவீங்க. இந்த மாதிரி தேவையில்லாத சம்மந்தமே இல்லாத ஒரு பிரச்சனையில வந்து நீங்க வந்து உள்ள போவீங்க. ஒரு ஹெல்த் இஷ்யூ அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்க இந்த மாதிரி ஏதாவது ஆலோசனை எடுத்துக்கிட்டு அது கூடிய பரிகாரத்தை பண்ணிக்கிட்டே இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லை கொஞ்சம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா தைரியமா நீங்க வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ப்ரீ ப்ரிகாஷனாக இருந்துக்கிறது வந்து நல்ல விஷயமா வந்து பார்க்கப்படுறது. ஸோ அடுத்து வந்து கரெக்டாக 9ஆம் வீட்டில் செவ்வாய். ஸோ உங்களுடைய அப்பா வழியில் ஏதாவது சொத்துக்கள் இருந்தால் அது வந்து சேரும். இல்லை அப்பாவுடைய பேர்ல ஏதாவது சொத்து அப்படிங்கிறத நீங்கள் வாங்குவீங்க. அப்பானால நிறைய நல்ல விஷயம் அப்படிங்கிறது இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்கும். ஸோ இதுவே வந்து இந்த மாதத்தின் பொது பலனாக பார்க்கப்படுறது மகர ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 5 கூடிய சுக்கிரன் கரெக்டாக 6ஆம் வீட்டில் இருக்காருன்றதுனால படிக்கக்கூடிய பசங்களுக்கு மைண்டு வந்து ரொம்ப டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கும். எப்படி சண்டை போடலாம், எப்படி கட்டடிக்கலாம், எப்படி வந்து திட்டு வாங்கலாம். ஸோ இது மாதிரி நெகட்டிவ் தாட்ஸே வந்து ஜாஸ்தி இருக்கும். நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட விஷயத்த ஜாஸ்தி பண்ணுவீங்க. ஸோ அதனால இந்த மாதிரியான புத்திகள் எதுவும் சதறாமல் இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் கண்ட்ரோலாக இருந்துக்கணும். முடிஞ்சவங்க ஹயக்ரீவர் ஸ்லோகம், சரஸ்வதி ஸ்லோகம்லாம் வந்து ஒரு நாளைக்கு 5 தடவை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போய் வந்து உங்களுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டீஸை பண்ணுறது நல்ல விஷயமா வந்து பார்க்கப்படுறது. அதனால ரொம்ப உஷாராக இருந்துக்கணும். உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய டைமாகவும் இந்த டைம் இருக்கு ஒன்று. அடுத்தது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த மாதம் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கு. காரணம் அதே கரெக்டாக பிரகஸ்பதி 6ஆம் வீட்டில், அதே மாதிரி சுக்கிரனும் வந்து 6ஆம் வீட்டில் இருக்காருன்றதுனால அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் இன்னும் தள்ளி போகிற மாதிரி தான் இருக்கு. உங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட இல்லை மற்றவங்க கிட்ட நிறைய தப்பான எண்ணங்கள், தப்பான வார்த்தைகளை வந்து நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால அதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு பொறுத்துக்கோங்க. கொஞ்ச நாள் சுக்கிரனும் பிரகஸ்பதியும் மாறிட்டாலே வந்து உங்களுக்கு மேக்சிமம் எல்லா பிரச்சனையும் வந்து நிவர்த்தி ஆயிடும். பத்தாவதுக்கு உங்களுடைய சுயஜாதகத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும் அப்படின்றதுனால அதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க இதுல இருக்கிற டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி தாராளமா வந்து கேட்டுக்கலாம். நாங்களும் உங்களுக்கு வந்து கரெக்டான சொல்யூஷன் அப்படிங்கிறது கொடுப்போம். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது டவுட் இருந்தாலுமே நீங்கள் வந்து தாராளமாக இந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்கலாம். அடுத்தது வந்து வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? கரெக்டாக இதே பிரச்சனை, 10ஆம் அதிபதி சுக்கிரனும் 6ஆம் வீட்டில். உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல நிறைய பிரச்சனை, நிறைய சத்ருக்கள் அப்படிங்கிறது வந்து உருவாகுவாங்க. அவங்களால நிறைய டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் அங்கேருந்து வெளியே வர சுச்சுவேஷன் இருக்கும். இல்லை வேணும்ட்டே வந்து உங்களை தேடி வந்து சண்டை போடுவாங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே வந்து நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்து பார்க்கப்படுது. ஸோ அதுலேயும் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் அப்படின்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ பொதுவாக இந்த மாதம் நீங்கள் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்றதுனால, முக்கியமாக வந்து ஹெல்த் இஷ்யூ ஜாஸ்தி வரும் அப்படின்றதுனால இந்த மாதிரியான எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் அனுபவிக்காமல் இருக்கிறதுக்கு திருக்கடையூருக்கு போயிட்டு அபிராமி சமேத அமிர்த கடீஸ்வரரை தரிசனம் பண்ணுறது ஒரு நல்ல விஷயமா வந்து பார்க்கப்படுறது. அவசியம் எல்லாரும் அந்த சுவாமிக்கு போயிட்டு பிரார்த்தனை பூஜைகள் பண்ணணுன்றதை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவ்வளோ தூரம் போக முடியாதவா உங்களுடைய வீட்டிலே வந்து ஈஸ்வரர் நாமத்தை வந்து ஜபம் பண்ணுறதும் வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுறது. ஸோ வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து இந்த டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் பேஸில் நீங்கள் வந்து என்னை வந்து அணுகலாம். எங்களால் முடிந்த சிறந்த முறையில் உங்களுக்கு பிராயசித்த பரிகாரங்கள் சொல்லி உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் சுபிக்ஷமாக இருக்கிறதுக்கு நான் வந்து ஃபுல் எஃபர்ட் போட்டு உங்களை வந்து இந்த தெய்வ சங்கல்பத்தினால நான் வந்து உங்களை பார்த்துப்பேன். ஸோ இதோட அடுத்த பதிவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.